அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சக் சக்தி வடிவேல், பண்ணை கே எம்ஆலயம், பல்லடம்.
சரிங்க. அப்படிங்களா?
ஆமாம்.
ஆனா பேசிக்கா நம்ம இங்க பண்ணையில என்னென்ன வளர்த்திட்டு இருக்கோம்?
காடை.
காடை தான் வளர்த்துறோம்.
ஆமாங்க, கறிக்கடை.
கறிக்காடை. சரிங்கண்ணா. இப்ப கறிக்காடை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகதேசம் எல்லா பக்கமே வளர்த்திட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
எப்படி நம்ம கமர்ஷியலா பண்றாங்களா, அதாவது கம்பெனிக்கார குஞ்சு விட்டு எடுக்கிற மாதிரி பண்றாங்களா?
இல்லைங்க, இது சொந்தமாக பண்ணிட்டு இருக்குதுங்க. ஆமாங்க, ஆமாம்.
சொந்தமா பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஹேச்சரி நம்மளே வச்சிருக்கோங்களா?
ஏ எல்லாமே நம்மளே பண்ணிட்டு இருக்குது. ஆமாங்க.
நம்மளே பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை வருட காலமா இருக்கீங்கண்ணா?
நாலு வருஷமாக பண்ணிட்டு இருக்குதுங்க. ஆமாங்க.
நாலு வருஷமா பண்ணி மூன்றையில இருந்து நாலு வருடம் காலமா பண்ணிட்டு இருக்கீங்க.
மூன்றரை டு நாலு வருஷம். நாலு இருக்காங்க. ஆமாங்க.
எத்தனாயிரம் காடைகள் நம்ம வளர்த்திட்டு இருக்கோம்?
மாதம் ஐம்பதாயிரம் கடைங்க.
மாசம் ஐம்பதாயிரம் காடை நம்ம கிட்ட போகுது.
ஆமாம், ஆமாங்க.
எத்தனை வேலையாட்கள் வச்சு நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோங்க?
ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. ஆமாங்க.
பத்து பேர் இருக்காங்க. சரிங்கண்ணா. இந்த கறிக்காடை வளர்த்துற பத்தி உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் ஒரு நாலு வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது கொரோனா பீரியட் ஆரம்பிச்சா கொஞ்சம் லாஸ் ஆனுங்க.
சரிங்க.
இப்போ பரவாயில்ல, இப்போ எல்லாமே ரேட்டு நிறைய ஏற ஏற்ற இறக்கங்கள் இருக்குது.
ஓகேங்க.
இருந்தாலும் ஒரு நல்ல தொழில், நல்ல தொழில், நல்லா பண்ணலாங்க பண்ணலாங்க.
நல்ல தொழில். சரி சரி சரிங்க.
கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணணும்.
ஓகேங்கண்ணா.
குஞ்சு வளர்த்துற மட்டும் கொஞ்சம் சிரமங்க, மற்றபடி எந்த ரிஸ்க்கும் இல்லைங்க, நல்லா பண்ணலாம்.
ஆமாண்ணா. எப்பவுமே வந்து இந்த காடை வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சுகள் வளர்ப்புறது தான் ரொம்ப சிரமமா இருக்கும்.
ஆமாம்.
டே ஒன்ல இருந்து அந்த day twenty six twenty seven நம்ம சேல் பண்ற வரைக்கும் என்னென்னலாம் பண்ணுவோம் அதை அப்படியே ஒரு வரிசையா சொல்லுங்களேன்.
அதாவது டே ஒன்லேருந்து ஒரு first five days to seven days, அதாவது கிளைமேட் பொறுத்துங்க, அதுக்கு ஹீட் கொடுக்கணுங்க.
சரிங்க.
சிலிண்டர் வச்சு அந்த நம்ம கேஸ் ப்ரூடிங் கொடுக்கணுங்க.
சரிங்க.
அதுபோக அந்த ப்ரூடிங் கரெக்டாக பண்ண ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு ஒரு ப்ரூடிங் பண்ணணும்.
சரிங்க.
நிப்பிள் சிஸ்டம் தண்ணி கொடுத்தா தண்ணி வேலை இல்லை, ரொம்ப ஈஸிங்க.
ஓகேங்க.
நிப்பிள் சிஸ்டம் நம்ம தண்ணி ஓனாக கொடுக்காம நிப்பிள் சிஸ்டம் கொடுத்துடலாங்க.
சரிங்க.
மற்றபடி அப்புறம் அந்த ஒரு பத்து நாள் மட்டும் நம்ம அந்த ப்ரூடிங், அதை சுற்றி சாக்கு கட்டி நம்ம அந்த ஆமாம் காற்று போகாம ஹீட், அதாவது குளிர் உள்ள வராத மாதிரி பார்த்துட்டா போதுங்க.
காற்று போகாத மாதிரி.
அது
நான் பழைய காலத்துல சட்டியில தீ போடுவாங்க, இந்த காலத்துல வந்து கேஸ் ப்ரூடிங் எது நல்லதுங்க?
அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. இன்றைக்கெல்லாம் மெத்தடெல்லாம் ரொம்ப ஈஸி. ஒரே ச ரெண்டு நிமிஷம் வேலைங்க.
சரி
நம்ம சிலிண்டர் கமர்ஷியல் சிலிண்டர் வாங்கி நம்ம அடுப்பு பற்ற வச்சா கிட்டத்தட்ட அந்த கமர்ஷியல் சிலிண்டர் பத்து நாளைக்கு வருங்க, ஒரு ரெண்டு அடுப்புக்கு. அது ரொம்ப காஸ்ட்டும் கறியை விட ரொம்ப காஸ்ட் கம்மிங்க.
சரி சரி சரி. ஓகே.
ஃபஸ்ட்டு பொல்யூஷனுக்கு நம்மளுக்கு ரொம்ப, ஏன்னா கறி எரிச்சு போக வரைக்கும் இது எதுவும் வராதுங்க.
வராது.
அது அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது கெட்டு போகாது. இதில் காடையில் சென்னை செய்ய வேண்டிய ஒரு ஒரே ஒரு ப்ரூடிங், அதாவது ஹீட்டு, அது மெயின் வச்சு.
சரிங்க.
மற்றபடி
ப்ரூடிங் அப்படிங்கிறது வந்து ஈஸியான மெத்தடுங்களா, இல்லை எப்படி எல்லாருனாலும் செஞ்சிட முடியுமா, எப்படிங்க?
நிச்சயமாக செய்ய முடியும். கொஞ்சம் அனுபவம் வேணும். அதாவது எடுத்தடு புதுசில் பண்ணுற விட யாரோ ஒருத்தர் ஒரு பண்ணையில் போய் பார்த்தா போதுங்க.
சரி சரி. ஓகே. சரிங்க.
ஃபஸ்ட்டு அது ஒரு ஏழு நாள் ரொம்ப மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது ஹீட்டு ஹீட் நம்ம சிலிண்டர் வச்சு அந்த ஹீட்டு மெயின்டைன் பண்ண போதும்.
சரி சரி சரி. ஓகே.
அந்த குறிப்பிட்ட ஒரு தொண்ணூத்தெட்டு டிகிரி தொண்ணூத்தேழு டிகிரின்னு அது ப்ரூடிங் இன்னைக்கு ஈஸி மெத்தட் வந்துருச்சு.
மெயின்டைன் பண்ணால் போதுமானது. சரி,
சிலிண்டர் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராய்லர் கோழியாகட்டும் நாட்டுக்கோழியாகட்டும் அதுகளுக்கெல்லாம் வந்து டே ஒன்ல இருந்தே வந்து மெடிசன் கொடுக்க ஆரம்பிப்போம். ஏழாவது நாள்ல இருந்து வந்து வேக்சினேஷனே ஆரம்பிச்சிடுவோம்.
வேக்சின் போடுவோம். ஆமாங்க.
இதுகளுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான வேக்சினேஷன் பண்றீங்க?
ஒரே ஒரு சொட்டு மருந்து வேக்சின் எது கிடையாது.
சரி,
அதுதான் இந்த காடையோட ஸ்பெஷல்.
என்னடா சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்குதுங்களே. ஒரு மருந்து கிடையாதுங்களா?
ரொம்ப நூறு வருஷம் கிடையாது.
சரி சரி சரிங்க.
ஏன்னா காடை பொறுத்தவரை மருந்து மாத்திரை எதுவுமே தேவையில்லை. அதனாலதான் டாக்டர் ரெக்கமெண்ட் பண்றாங்க.
ஓகேங்க.
காடை முட்டை எதுவும் ரொம்ப அற்புதமான உணவு சொல்ற ரெக்கமெண்ட் பண்றாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க.
எந்த விதமான ஒரு ஸ்டெராய்டும் இல்லாத ஒரு உணவு.
ஏ ஆமாங்க, நேச்சுரல், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை உணவு மாதிரி இது ரொம்ப அது என்ன சொல்றது தெரியல, ஆனால் ரொம்ப அற்புதமான உணவு அது.
சரி சரி சரிங்க. அற்புதமான. ஆனா இப்ப எந்த மருந்துமே கொடுக்கலன்னா இப்போ வீக் சிக்ஸ் எல்லாம் வந்து இறந்து போவாங்களே, அந்த மார்டாலிட்டி ரேஷியோ எப்படி இருக்கு?
மால்டாடிங்க என்னோட நல்லா மெயின்டைன் பண்ணால் ரெண்டு பர்சன்ட் தான் வருங்க.
ரெண்டு பர்சன்ட் தான் வரும்.
வெறும் ரெண்டு பர்சன்ட் வரும், ரெண்டு பர்சன்ட் வரும்.
அதாவது நூத்துக்கு ரெண்டு.
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரிங்க
மெயின்டெனன்ஸ் நல்லா அந்த ஃபஸ்ட்டு ஒரு செவன் டேஸ்லேருந்து நைன் டேஸ் அதை கிளைமேட் பொறுத்துங்க.
சரிங்க.
அது மட்டும் நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணிட்டா மால்டாட்டிங்க ரொம்ப கம்மிங்க.
ஓகே ஓகே சரி.
இதுக்கு எந்த டிசீஸ் வராதுங்க.
ரொம்ப கம்மி.
அந்த காடை பொறுத்தவரை அது ஸ்பெஷல் அதுதானுங்க.
ஓகே ஓகே சரிங்க சரி.
அது எந்த கால சூழ்நிலை எந்த டிசீஸ் வராது.
வராது.
அதனால நோய் வராது, மருந்து மாத்திரை எதுவும் தேவையில்லை.
ஓகே.
ஏதாவது குளிருக்கு மட்டும் நம்ம அணையாம பார்த்துக்கணும்.
ஆனால் ஏன் பார்த்துக்கணும், அதாவது ஒன்று சேர்ந்ததுன்னா தான் பிரச்சனை.
ஆமாம், அதுக்கு தான் அந்த ப்ரூடிங், அது ப்ரூடிங் அது ரொம்ப முக்கியம்.
ஓகே ஓகே. அந்த ப்ரூடிங் ப்ரூடிங்லேருந்து எத்தனை நாள் கழிச்சு குஞ்சுகளை வெளியில் எடுக்கிறீங்களா?
ஆமாங்க. மேக்ஸிமம் ஃபைவ் டேஸ், அதாவது ரொம்ப சில்னஸ் வந்து ஏழு ஏழு நாள், அதாவது ஒன்பது நாள் வரைக்கும் வச்சிருக்கலாங்க அது. அதாவது நம்ம ஒரு அஞ்சு நாள் நம்ம அந்த ஹீட் கொடுத்தா போதும்.
சரிங்க சரி சரி. அந்த கிளைமேட்டை பொறுத்து.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி. அதுக்கப்புறம் எடுத்து பரவலாக வந்து பண்ணையில் விட்டுறலாங்க.
அப்படி இருக்க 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 இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்தால் போதும்.
ஓகேங்கண்ணா. ஆனால் இந்த பண்ணையோட சைஸ் அப்படின்னா இதுக்குன்னு ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் இருக்குங்களா? ஏன்னா பிராய்லர் பண்ணைக்கெல்லாம் ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும்.
இல்லை அதே பண்ணதாங்க, அதே பண்ண எங்கே வேணால் இது வளர்த்தலாங்க.
அதுதான்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் அஞ்சு குஞ்சு, ஒரு ஸ்கொயர் அஞ்சு குஞ்சு.
ஓகே ஓகே. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஞ்சு குஞ்சு விடலாம், அதுதான் கணக்கு.
ஆமாங்க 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 ஆமாம்.
அப்படி விடணும்.
இருபத்தாறு நாள் அதனோட வால், அதாவது இருபத்தாறு நாள் இரநூறு கிராம் வெயிட் வந்துருக்கு.
இரநூறு கிராம் வெயிட்.
அவ்வளோதான். ஆமாம்.
ஆனால் இந்த இரநூறு கிராம் வெயிட் வரைக்கும் ஏதாவது கான்சென்ட்ரேட்டட் ஃபீடு ஸ்பெஷலாக கொடுக்கணுங்களா?
இல்லை பிராய்லரோட ஃப்ரீ ஸ்டார்டர் மட்டும்தான் கடைசி வரைக்கும் ஃப்ரீ ஸ்டார்டர் தான் கொடுக்கணும்.
ஓகே ஓகே. கடைசி வரைக்கும் ப்ரீ ஸ்டார்டர் மட்டுமே தான்.
ஆ ஆமாங்க ஆமாம்.
ப்ரீ ஸ்டார்டருங்கிறது இந்த குரணையாட்டு இருக்கிற தீவனம்
ஆ ஆமாம் ஆமாம். ஃப்ரீ ஸ்டார்டர் அது அதில் இந்த பிராய்லர் கொடுக்குற மேஸ் ஸ்பீடு வேறு கிரம்பிள் சொல்லுவாங்க, அதாவது பேலட் ஸ்பீடு சொல்லுவாங்க.
கிரம்பிள்.
அது மட்டும் தான் சக்ஸஸ்.
ஓகேங்க. அது மட்டும் தான் சக்ஸஸாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதான் கொடுக்கணும்.
சரிங்க. ஓகே ஓகே. மார்க்கெட்டில் நிறைய கம்பெனிகள் இருக்குது, எது வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கொடுக்கலாங்க. அதில் ஒரு சில அதான் நீங்கள் நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கலாங்க.
ஓகே.
நான் அதாவது நான் ரெண்டு மூணு கம்பெனி சூஸ் பண்ணிட்டு ஒரு கம்பெனி இப்போ நான் ரொம்ப சிறப்பாக போயிட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறேன் அதை பண்ணிட்டு இருக்கிறேன்.
சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஆனால் சுமாராக ஒரு மூட்டை என்ன விலை வருதுங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு ஒரு கிலோவோட ரேட்டு நாற்பத்தி ஒரு ரூபா, நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தி ரெண்டு வருங்க.
நாற்பத்தொன்று டு நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது மூட்டைக்கு நம்ம கணக்கு போட்டுக்கணும்.
ஆமாம். ஒரு ஒரு வாழ்நாள் அது ஒரு நானூற்றி ஐம்பது கிராம் ஃபீட் சாப்பிடுங்க.
நானூற்றி ஐம்பது கிராம், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ ஃபீடுன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம். ஆ அரை கிலோ ஃபீடு. ஆ கரெக்ட்.
அரை கிலோ ஃபீடு வந்து அது சாப்பிடும் ஒரு காடையானது.
ஆமாம்.
ஆனால் காடை இப்போ வந்து சேல்ஸ் ரேட் எப்படிங்கண்ணா இருக்கு? ஏன்னா கடைகள்லாம் வந்து அறுபது ரூபா வரைக்குமே போகுது, சில இடங்கள்ல அறுபத்தஞ்சுக்கும் போயிட்டு இருக்கு.
ஆ ஆ இங்கே நம்ம கிட்ட இன்னைக்கு இருபத்தி நாலு ரூபாய்க்கு தான் பிடிக்கிறாங்க.
ஆ
இதுவே நம்ம டாப் ரேட் நாற்பத்தஞ்சு வரைக்கும் போச்சு.
நாற்பத்தஞ்சு வரைக்குமே போகும்.
ஆமாங்க.
இது எப்படிங்கண்ணா சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறுதுங்களா எப்படிங்க?
அது நம்ம ஒரு தேவை பொறுத்துன்னு வச்சுக்கலாம்.
சரிங்க.
அதாவது ஒரு நம்மளோட பண்டிகைகள் இது இதை பொறுத்து கொஞ்சம் போங்க.
ஓகே.
அப்புறம் மற்றபடி கிளைமேட் பொறுத்தும் கொஞ்சம் சேல்ஸ் கூட குறையும், அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும்.
ரேட்டு மாறும்.
ரேட்டுங்கிறது டெய்லி மாறாது, ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் கூட ரேட்டு மாறும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆனால் இப்போ வீடுகளில் வளர்த்துறாங்க, நிறைய பேர் வந்து ஆசைக்காக வளர்த்துறாங்க, முட்டைக்காக வளர்த்துறாங்க, கறிக்காக வளர்த்துறாங்க. இப்போ ஒரு கம்மியான எண்ணிக்கையில ஒரு மாத வருமானம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கிடைக்கணும் அப்படின்னா எத்தனை காடைகள் வளர்த்தணுங்க?
முட்டை கேட்குறேன், கறி கேட்குறீங்க.
கறிக்காக கேட்குறேங்க.
கறிக்காக கேட்கணும்னா உங்களோட இதோட வருஷம் அவரேஜ் நம்ம பார்க்க முடியும்.
ஓகேங்க.
ஏன்னா இப்போ பார்த்தா ஏகப்பட்ட லாஸ்ல போயிட்டு இருக்கு.
லாஸ்ட்ல தான் போயிட்டு இருக்கு,
ஆமாம், டூ மந்த்ஸுக்கு ஒரு one month two months one month பிஃபோரில் உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்ல லாபம் இருந்தது. ஆமாம், அதனால நம்ம நீங்கள் மந்த்லி இன்கம்னு முடிவு பண்ண இதில் இயர்லி இன்கம் தான்.
லாபம் இருந்தது. ஏர்லி இன்கம் தான் பிளான் பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம், இயர்லி இன்கம் நம்ம
ஓகே. எத்தனை காடையிலேருந்து ஆரம்பிக்கலாங்கண்ணா அப்படி வளர்த்தும் போது?
அதாவது நீங்கள் வீட்டில் குடோன்ல இதை வளர்த்த முடியாது. ஏன்னா இதுக்கு காற்றோட்டம் ரொம்ப முக்கியம்.
சரிங்க. ஓகே ஓகே.
அதை அது ஏன்னா காற்றோட்டம் இல்லைன்னு.
அது ஷெட் அமைப்புங்கிறது முக்கியம்.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப முக்கியம். கோ கோழி பொறுத்து இந்த உயிரினத்தை பொறுத்து காற்றோட்டம் ரொம்ப முக்கியம்.
சரிங்க சரிங்க.
அதனால சுற்றி செவுரு இருக்கக்கூடாதுங்க, வலை இருக்கணும்னு வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி இருந்தால் போதும்.
காற்று வந்து உள்ள பூந்து வெளியில போற மாதிரி இருக்கணும்.
கம்பல்சரி ஆமாம், பூந்து வெளியே போகணும். ஆமாங்க, ஏன்னா ஜன்னலெல்லாம் பத்தாதுங்க, அதனால வளைய வேணுங்க வச்சுக்கலாம்.
ஓகே. சில
அதான்.
கரெக்டுங்கண்ணா. சில பேர் இந்த லேயர் கேஜில் வச்சு முட்டைக்காக வளர்த்துறாங்க இல்லைங்களா, அது எவ்வளவு தூரம் சக்சஸ்னா?
ஆமாங்க ஆமாங்க.
வீட்டில் வந்து இப்போ ஒரு நூறு காடை இரநூறு காடை ஒரு சின்ன லேயர் கேஜ் வச்சு அதுலயே முட்டையிடுற மாதிரி அதுலயே வாட்டர் ட்ரிங்கர் எல்லாமே செட் பண்ணி அதுல வளர்த்துறாங்க இல்லைங்களா, அப்படிங்களா?
இல்லை ஏ அதுதான் பெஸ்ட்டுங்க. ஆமாங்க, ஏன்னா அது உங்களுக்கு கீழே எச்சத்தோட கான்டாக்ட் இல்லைங்க.
ஓகே ஓகேங்க
அதனால அதனோட ரொம்ப ஈஸியாக முட்டை உடையாது, தனியாக முட்டை வந்து நிற்கும்.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
அதுதான் பெஸ்ட் ஐடியாங்க. பண்ணுறதுல அதுதான் பெஸ்ட்டுங்க.
ஆனா இந்த ஆழ்கூல முறை அப்படிங்கிறது வந்து கமர்ஷியலா இந்த கறிக்கு வளர்த்துறதுக்கு தான் செட் செட் ஆகும்.
கர அது சக்ஸஸ் ஆகுங்க.
ஓகே
இதுக்கு பேரண்ட்டுக்கு பொறுத்தவரையிலும் முட்டைக்கு பொறுத்தவரையிலும் கேஜே பெஸ்ட்டுங்க.
ஓகே ஓகே.
நான் தரையில வளர்த்திட்டு இருக்கிறேங்க, ஆனால் கேஜே பெஸ்ட்டுங்க.
சரிங்க. நான் தரையில் என்ன போடுறீங்க? ஆழ்கூலத்துக்கு என்ன போடுறீங்க?
நம்ம தேங்காய் அந்த காய்கறி அந்த பவுடர் தானே போட்டு.
அடியில காயர், தேங்காய் மஞ்சி, காயர் பவுடருங்கிறது அதுதான் போடுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு பேட்சுக்கு ஒரு தடவை போட்டால் போதும் இல்லைங்களா?
ஒரு பேச்சுக்கு ஒரு தடவை போனோன்னா இருபத்தாறு நாள் டிஸ்போஸ் பண்ணிடணும்.
அந்த இருபத்தாறு நாள் கழிச்சு எடுத்தா போதுமானது,
அது நல்ல உரங்க, காட்டுக்கு நிறைய எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் வருஷத்துக்கு எத்தனை பேட்ச் விடுறீங்கண்ணா?
வருஷத்துக்கு இருபத்தாறு நாள் ஒரு பேட்ச் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாங்க.
ஓகே.
ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கேப் இருந்தால் போதுங்க.
அதுக்கப்புறம் ஏதாவது கேப் விடணுங்களா?
பதினஞ்சு நாள் கேப் இருந்தால் நாற்பது நாளுக்கு ஒரு பேட்ச், நாற்பது டு நாற்பத்தஞ்சு.
பதினஞ்சு நாள் கேப். அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் நாற்பத்தஞ்சு, ஒன்றரை மாசத்துக்கு ஒரு பேட்ச்.
ஆமாங்க, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு பேட்ச் விட்டுலாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆமாம், அது அந்த இடத்துல விட்டுலாங்க.
அப்போ வருஷத்துக்கு வந்து அதை நம்ம கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமாங்க ஆமாம். ரொம்ப அடிக்கடி அதே இடத்துல விட்டுருந்தா ஏதோ டிசீஸ் வந்து இது வரைக்கும் வரல, வந்துடக்கூடாதுங்கிறக்காக நம்ம அப்படி பண்ணிட்டு இருக்குது.
சரி. ஓகேங்க.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் அந்த டிசீஸ் வரல.
ஓகே ஓகே. இந்த ஃபார்மலின் கோர்சலின் அதெல்லாம் போட்டு ஷெட்டை க்ளீன் பண்ணுங்களா?
எது வேண்டிய எது வேண்டியது இல்லை, இதுக்கெல்லாம் எது வேண்டியது செத்து செட்டை சுத்தம் பண்ண போதும்.
எதுவுமே தேவையில்லை. சரிங்க.
மெடிசனுங்கிறது தேவையே இல்லைங்க. ஆமாங்க, அந்த மருந்து வாட்டர்ல சானிடைசர்ஸ் கொடுக்கணும், எதுவுமே வேண்டியது இல்லைங்க.
தேவையே இல்லை இதுக்கு, இதை பொறுத்த வரைக்கும் தேவையே இல்லை. சரி, எதுவுமே இல்லை. தண்ணி அப்படியே கொடுத்தா போதுமானது.
சுத்தமான நம்ம தண்ணி சுத்தமான தண்ணி இருந்தால் போதுங்க. ஆமாங்க, வர வர்றதில்லை வர்றதில்லை எதுவும் வர்றதில்லை எது வர்றது.
சளி பிடிக்கிறது அந்த பிரச்சனையெல்லாம் இல்லைங்க, வரதில்லை. ரொம்ப அற்புதமான ஒரு உயிரினம் இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இழப்புங்கிறதே இல்லை, நோய் தான் பெரிய இழப்பை கொண்டு வரும், எந்த நோயுமே இல்லை.
இது ஆமாம், இதுல எந்த நோயும் இல்லை. ஆனா ஆனா ரொம்ப மெயின்டைன் பண்ணாம ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா நான் நான் எனக்கு எங்கிட்ட எடுத்துட்டு போனவங்க ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட் வந்து வந்துன்னா எல்லாமே இறந்துருக்கு.
சரிங்க சரி.
அதனால ஆமாம், அதனால சுத்தமாக இருக்கணும், காற்றோட்டம் இருக்கணும்.
எல்லாமே இறந்துரும். ஒன்ஸ் வந்ததுன்னா எல்லாம் வந்துடும், இறந்துரும். ஓகேங்க.
ஆமாங்க, அது நம்ம ஃபீடும் தரமான ஃபீடு நல்லா கொடுத்து வளர்த்து போய் எந்த கம்ப்ளைண்ட் வராதுங்க, நூறு பர்சன்ட் வராது.
ஓகே ஓகே
கா கம்ப்ளைண்ட் வந்துன்னா நம்ம ஏதாவது பண்ண தப்பு தான்.
ஓகே, புரியுதுங்கண்ணா.
ஆமாம், அதனால மற்றபடி எது வராது.
ஆனால் இப்போ ஒரு பத்தாயிரம் காடை இருக்கிற ஒரு பண்ணை இருக்குது அப்படின்னா எத்தனை வேலையாட்கள் வேணும், எவ்வளோ மணி நேரம் வேலை செய்யணும்?
பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க, பத்தாயிரம் காடைங்களா?
இல்லை பத்தாயிரம் காடைகள் வளர்த்துறாங்கன்னா ஒரு ஆள் போதுமானது.
பத்தாயிரம் காடை ஒரே ஆள் போதுங்க, ஒரு ஆள் போதுங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செய்யணும்னா உள்ள?
ஒரு இரண்டு மணி நேரம் ஒரு மூன்று மணி நேரம் இருந்தால் போதும். ஆமாம், ஆமாம்.
ஒரு நாளைக்கு அவ்வளோதான், மொத்தமே அவ்வளோதான்.
அது குஞ்சுலிங்க நான் சொல்றது.
சரிங்க.
பெருசாயிட்டா ஒரு நாளைக்கு ஒரே மணி நேரம் தாங்க. ஆமாம், ஃபர்ஸ்ட் பத்து ஃபர்ஸ்ட் பத்து நாளைக்கு மட்டும் அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒருத்தர் செய்யணும்.
ஒரே மணி தான், அந்த தீவனம் வைக்கிறது மட்டும்தான். சரிங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலையை ரொம்ப ஒண்ணுமே இல்லைங்க. ஆமாம், ஏன்னா நிப்பிள் சிஸ்டம் போட்டுறோம் இதுக்கு பெஸ்ட்.
ஒண்ணுமே இல்லை அதில் சொல்ல போனா.
தண்ணி நிப்பிள் சிஸ்டம் போது ஆட்டோமேட்டிக் தண்ணி போயிருங்க, டேங்க்லேருந்து தண்ணி போயிரு.
சரிங்க சரி. ஓகே. சரி.
வீடு ஒன்று தான் போடுறீங்க, வேற எந்த வேலையும் இல்லைங்களா?
வேற எதுவும் கிடையாது.
குப்பை கலைக்கிறதா அந்த மாதிரி மற்ற எந்த வேலையும் இது கிடையாது, எதுவுமே எதுவுமே கிடையாது.
அந்த கோழி பண்ணையில் இருக்கிற எந்த வேலையுமே இதுல கிடையாது, ஃப்ரீயா இருக்கலாம்.
ஆமாம், பத்து நாளுக்கு அப்புறம் அந்த இருபத்தாறு நாள் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வேலையும் இல்லை, வீடு போடுறது வேலை.
சரிங்க. இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக கூட செய்ய முடியும் இல்லைங்களாண்ணா?
பார்ட் டைம் கண்டிப்பாக செய்யலாங்க.
ஓகே.
குஞ்சில் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பத்து நாள் ரொம்ப கேர் பண்ண.
அந்த ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் வந்து கேர் பண்றதுக்கு நம்ம முழு நேரமா இருக்கணும்.
ஆ அந்த ஆமாம் ஆமாம், மேக்ஸிமம் ஒரு பத்து நாள் வச்சுக்கலாம்,
இப்போ வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கூட இந்த பண்ணை நடத்தலாம் இல்லைங்களா?
பார்த்துக்கலாம். ஆ பார்த்துக்கலாம். ஆமாம் ஆமாங்க.
சரிங்கண்ணா. ஆனால் நம்மளோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து இந்த இளம் தொழிலதிபர்கள் எல்லாம் சந்திக்கிறோம்.
சரிங்க
அதே மாதிரி புதிய புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்குறத பத்தி பேசிட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்க.
அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த காலத்து இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து விவசாயத்தை நோக்கி வராங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு இந்த காடை பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா இருக்குங்களா? எப்படி பண்ணா சக்சஸ் ஆகலாம்?
என்ன காடு நல்லா டெவலப் ஆகிட்டு வருதுங்க.
சரிங்க
அதாவது இன்னும் இது வரைக்கும் பிராய்லர் கோழி போயிட்டு இருந்ததுங்க.
சரிங்க
இப்போ அடுத்த நாட்டுக்கோழியும் நல்லா ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
சரிங்க
அடுத்து காடை நிறைய விரும்புறாங்க. நிறைய என்னோட சேல்ஸே தெரியுது. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இப்போ ஒருத்தர் ஒவ்வொருத்தர் நிறைய ஒரு ஒரு இருபது பேர் எடுக்கிறாங்க வச்சுக்கோ.
சரிங்க சரிங்க.
அவங்க ஆரம்பத்துல இருந்து எடுத்ததுக்கும் இப்போ எடுக்கிறதுக்கு வித்தியாசம் தெரியுது.
வித்தியாசம் இருக்கு.
நல்லா தொழில் நல்லா டெவலப் ஆயிட்டு வருதுங்க. ஏன்னா அவேர்னஸ் வந்துருச்சு இதை பத்தி, அதாவது காடை பத்தி, அதாவது நல்ல உணவுன்னு நிறைய டாக்டர் ரெக்கமெண்ட் பண்றாங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
அவேர்னஸ் வந்துருச்சு.
முன்னாடி எல்லாம் வெறும் கோழி ஆடு மாடு மட்டும் சாப்பிட்டாங்க.
தொழில் எதிர்காலத்துல காடை தொழில் ரொம்ப நல்லா இருக்கும் என்ன என்னோட கருத்து. அதாவது
ஓகே.
அதுக்கு மேல எனக்கு தெரியல. ஆனா நூறு பர்சன்ட் நல்ல.
சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம்.
ஆமா, நல்ல. ஏன்னா இப்பதான் ஆரம்பம். அதாவது காடை பொறுத்தவரை என்ன பொறுத்தவரை இப்பதான் ஆரம்பம், ஆரம்ப ஸ்டேஜில் போயிட்டு இருக்கு.
சரிங்கண்ணா. ஓகே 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 ஓகேண்ணா.
ரொம்ப நல்லா வருங்க, நல்லா பாரு. கன்டினியூஸா பண்ணணும். கன்டினியூஸா
எப்படி நான் தொழில் கத்துக்கிறது? இப்போ நம்ம புதுசா காடை பண்ண ஆரம்பிக்கணும்னா எப்படி தொழில் கத்துக்க முடியும்? இதுக்கு என்ன ஏதாவது பயிற்சி வகுப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
அதாவது அது எது வேணும் இல்லை.
சரிங்க
அதாவது ஏதாவது பண்ணையில நம்ம போய் ஒரு ஏன்னா ஒரு ஒரு பேட்ச் ஒரு ரெண்டு பேட்ச் எடுத்த எடுப்பே நம்ம பண்ணிட முடியாது. ஒரு ரெண்டு பேட்ச் ஒரு காடை பண்ணையில் போய் பார்க்கணும்.
சரிங்க.
இல்லாட்டி கமர்ஷியல் நிறைய விடுறாங்க.
விடுறாங்க.
அந்த மாதிரி அவங்கள விட சொன்னாங்கன்னா அவங்க சூப்பர்வைசர் சொல்லிடுவாங்க, இப்படி இப்படி செய்யணும்.
சரி சரி சரி.
பெரிய பெரிய வேலையே கிடையாது இல்லைங்க.
ஒன்றும் இல்லை, சீக்கிரம் கற்றுக்கலாம்.
ஆமாங்க, அந்த ப்ரூடிங் தான். அதை வந்து ஒரு வாரத்தில் ஒரு பண்ணைக்கு போய் டெய்லி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் போயிட்டு வந்தா, ஒரு மணி நேரம் போயிட்டு வந்தால் கூட போதும்.
சரி. நான் எவ்வளோ முதலீட்டில் ஆரம்பிக்கணும் இந்த தொழிலை?
எப்படி கேட்குறீங்க? அதான் ஓனா பண்ணணுன்னாங்களா இல்லை?
அதான் இப்போ இப்போ ஒரு ஓனாக பண்ணுறோம்.
சரிங்க
குஞ்சுகள் வந்து முதல் முறை வந்து நம்ம வெளியிலேருந்து தான் வாங்கி ஆகணும். ஓனா பண்ணும்போது ஏன்னா நம்மகிட்ட ஹேச்சரி இருக்காது, குஞ்சுகள் வெளியிலேருந்து வாங்கணும்.
சரிங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதுலேருந்து ஆரம்பிச்சா ஒரு பேட்ச் எடுத்து முடிக்கிற வரைக்கும் என்ன முதலீடு நம்ம போட வேண்டி வரும்?
இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு பேச்சு வளர்த்தோன்னா நீ கன்யூஸாக இருபத்தாறு நாளைக்கு ஒரு பேச்சு எடுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் சிரமம்.
சரி. ஓகே ஓகே
அதனால ஒரு நீ பத்தாயிரம் விடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் அஞ்சு பாட்டை பிரிச்சுக்க, ஒரு நாலு பாட்டை பிரிச்சுக்க மாசத்துல வார வாரம்.
சரி. ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா வார வாரத்துல ஆ ஆமா வார வாரம் உங்களுக்கு கேட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு காடை.
ரொட்டேஷனுக்கு வர மாதிரி. சரிங்க.
இப்போ
அதாவது ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு குஞ்சு இருக்கணும், ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு குஞ்சு இருக்கணும், ஏழு நாளுக்கு குஞ்சு இருக்கணும்.
ஆமா ஏழு நாள் ஏழு நாள் ஏழு நாள். அதாவது என்ன உங்களுக்கு சேல்ஸுக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம காடை கொடுத்தாகணும் கறிக்காருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அஞ்சு பாட்டை பிரிச்சுங்க, ஒரு வா ஒரு பாட்டு கேப்பு, நாலு பாட்டு இப்போ ஒரு பத்தாயிரம் இட இடையில ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் விட்டீங்கன்னா நாலு வாரத்துக்கு ஒரு எட்டாயிரம் ஆயிரும்.
சரிங்க சரிங்க சார். ஓகே ஓகே ஓகே. அப்போ அது ஒரு சுழற்சி முறையில் வந்துருங்க.
ஆஹ் சுழற்சி முறையில் பண்ணா மட்டும் தான் இது சக்சஸ் பண்ண முடியும்.
சரிங்க.
ஏன்னா அப்பதான் உங்களை நம்பி வந்து எடுத்துட்டு ரெகுலராக இப்போ நம்ம கொடுக்கணுங்களா.
சக்ஸஸ் பண்ண முடியும்.
அப்போ நீங்க வார வாரம் பண்ணீங்கன்னா தான் இது சக்ஸஸ் பண்ண முடியுங்க.
ஆமா ஆமா. சரிங்கண்ணா. ஆனா இப்போ ரீட்டைல்ல லாபம் அதிகமா இருக்குங்களா, ஹோல்சேல்ல லாபம் அதிகமா இருக்குமா, எப்படி பண்ணணுங்க?
அதாவது நீங்கள் கமர்ஷியல் நம்ம வளர்த்தி கொடுத்தா கேட்குறீங்களா இல்லை?
ஆமா, இல்ல கமர்ஷியலா கேட்கலீங்க, நம்ம சொந்தமா வளர்த்தி கொடுக்கும்போது நான் கேட்கறேன்.
சரிங்க. இல்லை சொம்
ஒரு நிமிஷம்.
வீட்டு தேவை வீட்டு தேவை ட்ரேடர் எல்லாத்துக்கும் ஒரே ரேட் கொடுக்குறேங்க.
ஒரே ரேட்டு தான் கொடுக்குறீங்க, பிரிச்சு பாக்குறதெல்லாம் இல்ல.
ஆமாம். என்ன நம்ம தேடி வர்றாங்க இல்லை,
நூறு எடுத்தாலும் ஒண்ணுதான், ஆயிரம் எடுத்தாலும் ஒண்ணுதான், ஒரு காடை எடுத்தாலும் ஒண்ணுதான்.
ஆயிரம் எடுத்தாலும் ஒன்று தான், ஒரு காடை எடுத்தாலும் ஒன்று தான். ஏன்னா நம்ம நம்மளை தேடி வர்றாங்க, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான்.
ஆனா உண்மையாலுமே வந்து இந்த விஷயம் வந்து பாராட்டப்படக்கூடிய விஷயம்.
அவங்க
ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே வந்து எண்ணிக்கை கம்மியா வாங்கும் போது அதுக்கு அதிக விலை கொடுக்க வேண்டி வரும்.
ஆமாங்க. ஆமாம். ஆ
சில பேர் வந்து ரெண்டு ரெண்டே ரெண்டு குஞ்சு கொடுங்க, ஒரு ஜோடி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு வந்து நூறு ரூபா கணக்கு போடுவாங்க.
ஆமாங்க.
ஒரு பீஸுக்கு நூறு ரூபாய், ரெண்டு ஜோடிக்கு ரெண்டு பீஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாய்ன்னு சொல்லி வித்துருவாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஏன்னா அவங்க நம்மள நம்ம கிட்ட கம்மியா கிடைக்குன்னு நினைச்சு வர்றாங்க.
சரிங்க சரிங்க,
அவங்கள நம்ம ஏமாத்தக்கூடாது. பாவம், சரி அவங்களுக்கு ஒரு ஒரு ரேட் அவங்களுக்கு நம்ம தேடி வர்றாங்க, அதனால அதே ரேட்டு கொடுக்க போறோம்.
ஓகே.
நம்மளுக்கு ஒன்றும்
உண்மையாலுமே இந்த விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா உண்மையாலுமே உங்களை வாழ்த்துறேன் நான்.
இல்லை. அது
ஏன்னா எல்லாருக்கும் வந்து இந்த மனசு வராதுங்கண்ணா.
இது
அதை கம்மியா போக போக வந்து லாபத்தை அதிகப்படுத்தணும்னு நினைப்பாங்க, அதிகமா போகும்போது லாபத்தை குறைக்கணும்னு நினைப்பாங்க, அப்பதான் கமர்ஷியலா பிசினஸ் பண்ண முடியும்னு நினைப்பாங்க.
ஆமாங்க. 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 ஆ
நீங்க அது இல்லாம எல்லாருக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம பண்றீங்க.
இல்லை, நாமளும் எப்படி விவசாயிகள் டைரக்டா போய் வாங்கினா கம்மியாக கிடைக்குன்னு போறோம், அவங்க கம்மியாக கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு விவசாயி மாதிரி தான் நம்மளுக்கு தேடி வர்றாங்க.
சரிங்க
நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குற ரேட் நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு தனியாக அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா ரேட் வச்சு போறது இல்லைங்க. அது ஒரு காடை எடுத்தாலும் சரி, ஆயிரம் காடை எடுத்தாலும் சரி, பத்தாயிரம் எடுத்தா இது என்னோட ரேட்டு ஒரே ரேட்டு தானே.
சரிங்கண்ணா, அருமையா சொன்னீங்க. சரிங்க, அதேதான்.
ஆமாம். ஆமாங்க.
ஆனா இப்ப இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு நாட்கள் சொல்றீங்க, இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு நாட்கள் சொல்றீங்க, இதுக்குள்ள வந்து இந்த காடையை அழிக்கலைன்னா என்ன நடக்கும்?
ஆ ஆமாம். ஆமாங்க. நம்மளோட காஸ்ட் கூட்டிகிட்டே வரும். இப்போ ஒரு காடைக்கு இந்த இந்த மார்க்கெட்ல இந்த ஃபீட் ரேட்ல நாற்பத்தி ரெண்டு ரேட்ல ஒரு காடைக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா காஸ்ட் வருது.
சரிங்க சரிங்க,
அதாவது இருபத்தாறு நாள் முப்பத்தி ரெண்டு ரூபா காஸ்ட் வருது.
ஓகேங்க
ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரூபாய்க்கு ஃபீடு சாப்பிடு.
ஓகேங்க
இருபத்தி ஏழு நாள்ல ஒரு ஒரு ரூபா கூடிக்கு. அந்த மாதிரி நீங்க ஒரு அஞ்சு நாள் வச்சிருந்தீங்க வச்சுக்கோ, முப்பத்தி ஏழு ரூபா காஸ்ட் ஆயிரு.
ஓகே சரிங்க ஓகேங்க ஓகே ஓகே
நம்மளுக்கு லாஸ்ட் அதிகமாயிரு. அதனால அந்த இரநூறு கிராம் சைஸ்ல நம்ம கொடுத்துருவோம். ஆமாங்க.
கொடுத்துடணும், அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க. ஒரு சில டைம்ல ரொம்ப டிமாண்ட் செய்யும்போது நூற்றி தொண்ணூறு கிராம் கேட்பாங்க.
சரி சரி சரிங்க, ஓகே
சரி, அப்புறம் அதுக்கு கொடுத்து ஆகணும். என்ன நம்ம காடை இல்லைன்னா நூற்றி தொண்ணூறு கிராம் கொடுக்கணும் மேக்ஸிமம்.
ஓகே.
அதாவது ஒரு காடையோட ஸ்டேபிள்ல பார்த்தா ஆமாம் இரநூறு கிராம்.
சராசரி வெயிட் வந்து இரநூறு கிராம்.
ஆமாங்க.
இரநூறு கிராம்ல கொடுத்தா நமக்கு லாபகரமானதாக இருக்கும்.
ஆமாம், இரநூறு கிராம் கொடுத்தா தானே கஸ்டமருக்கும் ஒரு ஒரு காடை உரிச்சு போறோம்னு உரிக்கணும் ஒரு கறியை கொஞ்சம் மிச்சமாங்க.
ஆமாண்ணே, இப்போ இரநூறு கிராம் அப்படிங்கும்போது உரிச்சதுக்கு அப்புறம் கறியா எவ்வளோ வருங்க?
ஒரு என்னோட என்னோட ஐடியா ஒரு நூற்றி இருபது கிராம் வரும்னு நினைக்கிறேங்க. ஆமாம்.
நூற்றி இருபது கிராம் தான் வரும்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிராம் பக்கம் நமக்கு ஷார்டேஜ் வந்துடும், வேஸ்ட் போயிடும்.
ஆ போயிரு, வேஸ்ட் போயிரு, வேஸ்ட் போயிரு. ஆமாங்க.
ஏன்னா காடைங்கிறது ரொம்ப சின்னதாக தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம். ஆமாம். ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் எந்த ஏரியால தமிழ்நாட்டில் அதிகமாக காடைகள் உற்பத்தி பண்றாங்க, எங்க ரொம்ப அதிகமாக அழிக்கிறாங்க?
அதாவது அழகுமலைன்னு சொல்லிட்டுங்க. ஆமாம், காங்கேயம் பக்கத்தில் அழகுமலை.
அழகுமலை தெரியுங்க. ஆமா, நம்ம காங்கேயம் பக்கத்துல நம்ம ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸான இடம் இது.
ஆமாங்க. அங்கதான் நிறைய ஆ அது ஆமாம்.
வருட வருடம் ஜல்லிக்கட்டு அங்க அழகுமலையில தான் நடந்துட்டு இருந்தது.
ஆ கரெக்ட் கரெக்ட். அங்கே தான் அங்கே தானே அங்கே தான் ரொம்ப பெரிய ட்ரேடர்ஸ் அங்கே தான் இருக்கிறாங்க.
சரிங்க,
அங்கே ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க.
ட்ரேடர்ஸ் இருக்காங்க. ஓகேங்க,
அவங்க இந்தியா ஃபுல்லாக ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது மேக்ஸிமம் அவங்க அவங்க கில பல லட்சங்கள் பண்ணுறாங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகேங்க
அதில் அப்புறம் அவங்க எல்லா ஏரியும் விடுறாங்க.
ஓகேங்க.
அதிகமாக போகிறது எனக்கு வயநாடு வரைக்கும் போடும். என்னோட கிட்ட இருந்து எடுத்து வயநாடு தான் எனக்கு.
வயநாடு, இந்த பக்கம் கேரளா வயநாடு வரைக்கும் போகுது. நார்த் சைடெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்களாண்ணா?
வட மாநிலங்களுக்கு?
அவங்க அவங்க எல்லாம் அவங்க பாண்டிச்சேரி, கடலூர் அவங்க சைடு அந்த சேல்ஸு.
சரி, நீங்கள் வந்து கேரளா சைடு பார்க்குறீங்க, இந்த பக்கம் பக்கமாக இருக்குங்கிறனால இதை பார்க்குறோம்.
எனக்கு கேரளா, வயநாடு. எனக்கு என்னோட சேல்ஸு ஆ என்னோட இது சைடு இது சைடு ஆ இல்லை ட்ரேடர்ஸ் எனக்கு இங்கே தான் அதிகமாக இருக்கிறாங்க.
ரெகுலராக வராங்க.
ஆமாம், ரெகுலர் இருக்கிறாங்க.
எப்படிங்கண்ணா தினசரி வியாபாரங்களா இல்லை வாரத்துக்கு ஒரு முறை வியாபாரமா நம்மளுது எப்படிங்க?
டெ டெய்லி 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 அதாவது டெய்லி ஒவ்வொருத்தர் ஒரு வாரம் ஒரு நாள் ஒருத்தர் திங்கக்கிழமை இருப்பார், ஒருத்தர் செவ்வாய்க்கிழமை இருப்பார், ஒருத்தர் புதன்கிழமை, அந்த மாதிரி டெய்லி ஒருத்தர் எடுப்பாங்க வச்சுக்கலாம்.
டெய்லி நடக்குது. ஓகே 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 சரிங்க.
ஒரு ஒரு இருபது ட்ரேடர் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க என்ன தேவையோ ரெகுலராக அந்த மாதிரி அவங்க ரெகுலராக ஒரே நாள்.
ஆவரேஜ் எவ்வளோ காடைகள் நம்மகிட்ட எடுப்பாங்க? மேக்ஸிமம் எவ்வளோ கொடுக்க முடியும் நம்மளால?
அதாவது ஒரு பேட்சுக்கு நான் ஒரு ஒரு எட்டாயிரம் கடை கொடுக்கலாம்.
எட்டாயிரம் காடை வரைக்கும் கொடுக்கலாம்.
ஆமாம், ஒரு பேட்சுக்கு எட்டாயிரம் கொடுக்கும்.
நம்ம கிட்ட எடுக்கிற ட்ரேடர்ஸ் மேக்ஸிமம் மினிமம் எவ்வளோ எடுக்கிறாங்க?
எங்கிட்ட அதிகபட்சம் எடுக்கிற ஒருத்தர் நாலாயிரம் எடுப்பாருங்க. ஆமாம், அவனா எடுப்பாரு.
நாலாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அப்புறம் ஐம்பது கடையிலேருந்து எடுக்கிறாங்க. இப்போ லோக்கல் கடை வச்சுக்கிறனால ரெண்டு நாளைக்கு ஒருக்க வந்து பெட்டி கொண்டு வந்து ஐம்பது ஐம்பது கடை பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஓகே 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 அப்போ நீங்கள் ட்ரேடர் வெளியிலையும் பார்க்குறீங்க, இங்கே லோக்கல் பிஸ்னஸையும் கூட பார்க்குறீங்க.
கண்டிப்பாங்க.
ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா. நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வந்து இந்த காடை வளர்ப்பை சொன்னீங்க.
சரிங்க.
இது கட்டாயமாக ஒரு லாபகரமான தொழிலாக தான் இருக்குது இல்லைங்களா?
நிச்சயமா லாபகரமான தொழில் தானுங்க. எந்த எந்த தொழிலுமே கன்யூஸாக பண்ணணும்.
சரி சரி, பண்ணணும்.
ஆனால் எல்லா தொழிலும் நஷ்டமான தொழில் தானுங்க.
சரிங்க.
தொழில்னால லாபம் நஷ்டம் ரெண்டு இருக்குங்க.
ஆமாம், ஏன்னா இதைத்தான் கேட்க வந்தேன்.
கன்யூஸாக பண்ணால் லா நிச்சயம் லாபம் உண்டு.
நீங்கள் சொன்னீங்க நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துருக்கு, அது இன்னைக்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு விற்கிது.
ஆமாங்க.
அப்போ இது கொஞ்சம் நட்டம் தான் இல்லைங்களா?
இருபத்தி மூணு ரூபாய்க்கு இன்னைக்கு நல்லா நல்லா லாஸ்.
ஆ ஓகேங்க.
ஆனால் நான் லாபம் இருந்ததுங்களா, அதாவது கன்யூஸாக பண்ணணும்.
ஓகே ஓகே
என்னைக்குமே நம்ம ஒரு மாதம் ஆவரேஜ் ரெண்டு மாதம் ஆவரேஜ் பண்ணக்கூடாது. கோழி தொழில் பண்ண வருஷங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆவரேஜ் பார்த்தா தான் நிச்சயமா லாபம் தானுங்க.
வருஷத்தோட ஆவரேஜ் தான் பார்க்கணும்,
அதாவது யானை சிறப்பாக பண்ணணும், ஒரே மாதிரி பண்ணணுங்க, குறைக்காம பண்ணணுங்க.
லாபம் தான். ஓகே ஓகே ஆ
லாஸ் ஆகுன்னு சொல்லி நம்ம நிறுத்திட்டோம் குறைச்சாலும் பண்ணிட்டா இருக்காது.
சரிங்க.
வீடோட தரத்தை மாத்தாம கொடுக்கணும், காடையோட தரத்தை மாத்தாம கஸ்டமர் கொடுக்கணும்.
ஓகேங்க. சரி, ஓகே, லாபம்.
நல்ல நல்ல லாபம்னு சொல்ல கண்டிப்பா லாபம். நம்ம உழைப்புக்கு ஏற்ற உதவி நிச்சயம் உண்டு இதுலேயும்.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த காலத்து இளைஞர்கள் ரொம்ப ஆசைப்பட்டு இதை எடுக்கிறாங்க, வளர்த்துறாங்க.
சரி சரி சரிங்க.
வளர்த்துறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இருபத்தாறு நாளுங்கிறது இப்படி சொடக்கு போடுறதுக்குள்ள ஓடிடும்.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
இருபத்தாறு நாள்ல அது வளர்ந்து நின்றோம். எப்படி நான் மார்க்கெட் பண்றது, அதை மட்டும் சொல்லி சொல்லி கொடுங்களேன்.
மார்க்கெட்டிங் ஒரு கொஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு மாதம் சிரமமாக தான் இருக்கு.
சரிங்க
ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நாலு க உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ நாலு கடை சொல்லி வச்சிட்டிங்கன்னா அவங்க மூலியம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று அவங்க லிங்க் ஆயிடுவாங்க.
சரிங்க.
அப்படி மார்க்கெட் அதான்.
லிங்க் ஆயிடுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க. அது போக அதாவது ஒரு சோசியல் மீடியா இருக்குங்களா, ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதெல்லாம் போட்டால் அதுலேயும் எனக்கு நிறைய கஸ்டமர் வந்தாங்க.
சரி சார் சரி. ஆமாங்க.
அதாவது நான் அதில் ஒரு சும்மா ஆ கண்டிப்பாக ஐயோ கண்டிப்பாக கடலூர் எங்கேயும் இருந்தாலும் நிறைய என்கொயரி வருது.
சரிங்க. ஓ, சோசியல் மீடியாவும் நம்ம இது ஒரு சரியான ஒரு பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க
சோசியல் மீடியா லோக்கல் இருக்கிறது தெரியுது இல்லை. இப்போ லோக்கல் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது.
சரிங்க சரிங்க சரிங்க.
உங்க பக்கத்து வீட்லயும் இருப்பாங்க, பக்கத்து ஊர்லயும் இருப்பாங்க.
ஓகேங்க.
இங்கே ஒரு பண்ணை இருக்குன்னு தெரியாது. சோசியல் மீடியா பார்த்து டக்குன்னு சர்ச் பண்றாங்க, உங்களோட இது வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
சரிங்க.
அப்புறம் அவங்க நிறைய பேத்துக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க அவங்களுக்கு சர் கொடுக்குற சர்வீஸ் பொறுத்த, நீங்க நல்ல சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க பத்து பேத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க.
ஓகே ஓகே. அவங்க பத்து பேர்த்த கூட்டிகிட்டு வருவாங்க.
ஆமா ஆமாங்க. அது அதுதான் அதுதான் அது இது இந்த தொழில இது.
அவங்க பத்து பேர்னு அப்படியே அது ஒரு நெட்வொர்க் மாதிரி விரிவாயிரும்.
ஆமா ஆமாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு அஞ்சாறு மாசம் சிரமங்க.
சரி. ஓகே ஓகே.
அப்புறம் பிரச்சனை இல்லைங்க. அது பாக்கணும் உங்களுக்கு.
தரம் கொடுத்தா நமக்கு வந்து வியாபாரம் நடக்குங்கிறீங்க.
ஆ நடக்கு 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 நடக்கு. ஆமா, அதனால ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சிறுசா ஆரம்பிச்சா அப்புறம் உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணா. சரி. ஓகே. சரிண்ணா. ஆனால் இப்போ இந்த டேபிள் எக்ஸ் முட்டை அப்படிங்கிறது, அதாவது ஆண் காடை இல்லாமல் பெண் காடை மட்டும் வச்சு எடுத்துக்கிறது உணவு தேவைக்காக போகிறது, அது நம்ம பண்ணிட்டு இருக்கோங்களா?
ஆமாங்க. ஆ கண்டிப்பா. இல்லை அது பண்றது இல்லைங்க.
அது நம்ம பண்ணுறதில்ல, பண்ண முடியாது.
அது ஏன்னா இது ரெண்டு ஒட்டுக்க பண்ண முடியாதுங்க.
அது தனியாக இது தனியாக தான் பண்ணி ஆகணும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஏன்னா ரொம்ப இது கூட அது பண்ணும்போது நிறைய சிரமங்கள் இருக்குது.
சிரமங்கள் இருக்கு, தீவனங்கள் மாறுது, எல்லாமே பிரச்சனையாகுது.
ஆமாங்க, ஆமாம். ஃபர்ஸ்ட் பண்ணுங்க, நான் நானும் ஆரம்பத்தில் பண்ணேங்க.
சரிங்க
பார்த்தோம் அந்த முட்டை ஏச்சிங் மிஷின் கொண்டு வந்து வச்சுறது கன்ஃபியூஸ் ஆகிக்குது.
சரி,
அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்குது. அதனால நம்ம முட்டைகள் கொடுக்கறதுக்கு விட எனக்கு இது பெஸ்ட்டாக தெரிஞ்சு இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, ரைட்டுங்கண்ணா. இப்போ நம்ம கிட்ட ஹேச்சரி நம்மளே பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
இன்குபேட்டர் வச்சு நம்ம வந்து குஞ்சுகளை இறக்கிட்டு இருக்கோம். வாரம் எத்தனை குஞ்சுகள் இறக்குறோம்னா
அது நம்ம மாதம் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஐம்பது டு ஐம்பதாயிரம் குஞ்சு.
ஐம்பது டு ஐம்பத்தாயிரம் குஞ்சுகளை உருவாக்குறோம்.
ஆமாம், டெய்லி ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்து ப டெய்லி ரெண்டாயிரத்து பக்கம் வருது வச்சுக்கோங்க.
அதே இதை வந்து நம்ம அப்படியே வளர்த்தி விற்கிறோம். டெய்லி ரெண்டாயிரத்து பக்கம் வைக்கிறோம்.
ஆமாம், அப்படியே பண்ணையில் இறக்கி.
சரி.
ஆமாங்க, டெய்லி ரெண்டாயிரத்து பக்கம் வருது.
ஸோ இந்த முட்டை சேல்ஸ் நம்ம கிட்ட இல்லைங்க.
இல்லைங்க இல்லைங்க
ஒருவேளை குஞ்சுகள் விற்பனை பண்றாங்களா?
இல்லை, பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப பண்ணுறதில்ல, அதிகமாக பண்ணுறது என்னோட தேவைக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
சரிங்க, நம்மளோட தேவைகளவா பண்றோம்.
ஆமாம், பண்ணிட்டு இருக்கு.
ஆனால் யாராவது கேட்டால் பண்ண முடியுங்களா?
பண்ணலாங்க. அதாவது சின்ன லெவல் பண்ணலாங்க, பண்ணலாங்க, கண்ணில் பண்ணலாங்க.
சின்ன அளவுல பண்ணலாம். டே ஓல்டு குஞ்சா கொடுக்கலாம்.
ஆ டே ஓல்டுக்கு வளர்த்துறது கொஞ்சம் சிரமங்க.
ஆனால் கொண்டு போய் காப்பாத்துறதா கஷ்டம். சரிங்க
அதனால நல்ல அனுபவம் இருக்கிறவங்க வந்து கேட்டாங்கன்னா பண்ணலாங்க.
சரி,
என்னோட பொறுத்தவரையில சிக்ஸ் நான் அதிகம் பண்றது கொஞ்சம் விரும்புறது இல்லை.
விரும்புறதில்ல.
ஏன்னா இதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது.
சரிங்க, சரியா இருக்கு, நம்மளோட தேவைக்கே சரியா இருக்குது.
ஆமாம். ஏன்னா என்ன காரணங்க, நம்ம ஏதாவது கன்ஃபார்ம் பண்ணா பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகேங்க,
நம்ம பண்ணாம பண்ண நம்ம குஞ்சு நம்ம தேங்கி போயிருங்க.
தேங்கி போயிடும்.
ஆமாம், அதை கொண்டு நான் விட்டு வளர்த்தி சிரமப்பட வேண்டியது இருக்குது. அதனால குஞ்சுக்குன்னு தனியாக பண்ணும்போது ஒரு ஸ்டாண்டர்டாக எனக்கு வாரம் இத்தனை குஞ்சு வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு ஒன் மந்த்லேருந்து அப்புறம் பண்ணி கொடுக்கலாங்க, பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம்.
புரியுதுண்ணா புரியுதுண்ணா. ஆ, அது ஒரு ரொட்டேஷனாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் அவங்களுக்கும் நமக்குமான ஒரு ச வரவு செலவு கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க, ஏன்னா அவங்க ரெகுலராக இருக்க ஆரம்பிச்சா பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே,
அதனால யார் வந்து கே எடுக்கும் இது உயிர் உயிர்லிங்களை வச்சிருக்க முடியாதுல்ல, ஒரு நாளுக்கு மேலே வச்சிருக்க முடியாது, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கூட.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வச்சிருக்க முடியாது வச்சிருக்க முடியாது கண்டிப்பாங்கண்ணா.
ஆமாங்க, அதனால தேவைன்னா மட்டும் கேட்டால் மட்டும் ஒன் மந்த் கழிச்சு நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா. ஆனால் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நாலு வருடமா நம்ம காடை உற்பத்தி எப்படி பண்ணிட்டு இருக்கோம், எப்படி வந்து அந்த பண்ணை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம், எப்படி மார்க்கெட்டிங் பண்றோம், எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஓப்பனாக சொன்னீங்க.
சரிங்க.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா. ஆனால் யாருக்காவது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாவோ இல்லை உங்ககிட்ட காடை வாங்கணும், அதாவது வீட்டு தேவைக்காகவோ இல்லை ஒரு கடைகளுக்காகவோ ஒரு ட்ரேடராகவோ வாங்கணும் அப்படின்னா உங்க தொடர்பு என்ன இங்கே கொடுக்கலாங்களா?
ம் கண்டிப்பாக கொடுக்குறாங்க.
சரிங்க, யார் வேணும்னாலும் வந்து வாங்கிக்கலாம்.
எப்போ வேணா, எப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் சர்வீஸுங்க.
ஒரு பத்து காடை வேணாலும் நேரில் வந்து பிடிச்சிட்டு போகலாம் உங்ககிட்ட அண்ணன் நம்பி.
சரிங்களா?
ரைட்டுங்க ரைட்டுங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
என்ன வேணாலும் வர சொல்லுங்க, யார் வேணா வந்துக்கலாங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வர சொல்லுங்க.
சரி,
உங்க குறைவான கடை இருந்தால் கேட்க வேண்டியதில் வந்துக்கலாங்க.
வந்துக்கலாம்.
லொக்கேஷன் போட்டு வந்துக்கலாங்க.
சரிங்க, நம்ம லொக்கேஷன் கொடுத்துடலாங்களா நம்ம வீடியோவில்?
யூடியூப்லேயும் கூட போட்டால் வந்துடலாங்க. கொடுத்துருங்க, வந்துருங்க. ஏதோ நிறைய ஒரு ஆயிரத்துக்கு மேலே தேவைப்படுது கடை, அது வேணா ஃபோன் பண்ணிட்டு வரலாங்க.
சரிங்க. ஆ, அப்படி என்னைக்கு அதிகமாக வேணும்னா முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும்.
மற்றபடி ஆமாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. கம்மியாக வரணும் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது எப்போ இருக்குங்க. இரு ஆமாங்க, எல்லா நாளும் இருக்குங்க, வந்து எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா.
சரிங்க,
இவ்வளோ நேரம் உங்களை சந்திச்சு பேசுனதுல ரொம்ப சந்தோஷங்க. உங்களோட பண்ணை மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
மிக்க நன்றி.
நன்றிங்கண்ணா.